ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 2ஆம் அத்தியாயம். அஷ்டவக்ரர் கொடுத்த முதல் உபதேசத்தில் சற்றே மனது தெளிவு பெற்ற ஜனகர் இப்படியாக தன் மனநிலையை வெளிப்படுத்துகின்றார். இந்த அத்தியாயத்தில் அவருடைய உணர்வுகளை தினசரி நாமும் அனுபவிப்போம். முதலாம் உணர்வு: குருவே, இத்தனை காலமும் அறியாமை எனும் மாயையில் கட்டுண்டு கிடந்தேன். நான் களங்கமற்றவன், தூய்மையானவன் என்பதை இப்போது உணர்கின்றேன். இப்போது நான் இயற்கைக்கும் அப்பாற்பட்ட அமைதியான விழிப்புணர்ச்சி பெற்ற நிலைக்கு சென்று விட்டேன் என்பதை நன்றாக உணர்கின்றேன் என்கிறார் ஜனகர். இதற்கு விளக்கம் என்னவென்றால், அமிர்தம் போன்ற குருவின் போதனைகள் சீடனான ஜனகருக்கு உள்ளத்தில் மாபெரும் ஆன்மீக தாக்கத்தை ஏற்படுத்திவிட்டது. அதனால் பேரானந்த நிலையில் சென்று விட்டதாக கூறும் ஜனகர் தனது அனுபவத்தை அஷ்டவக்ரரிடம் இப்படியாக கூறுகின்றார். பல்லாண்டு காலமாக தான் மாயை எனும் அறியாமையில் மூழ்கி கிடைத்ததாகவும், அந்த இருள் போன்ற நிலையில் அடைந்து கிடந்த தன்னை குருவின் போதனைகள் பேரானந்த நிலையிலான ஆத்ம விழிப்புணர்வை பெற வழிவிட்டதாகவும், அதன் விளைவினால் தற்போது எந்தவித களங்கமும் இல்லாமல் தூய்மையான நிலையில் தான் உள்ளதை போன்று உணர்வதாகவும் பரவசத்துடன் கூறினார். ஜனகரின் இரண்டாவது உணர்வு: இந்த ஸ்தூல உடலுக்கும் அதை சுற்றி உள்ள பிரபஞ்சத்திற்கும் ஒளி தருபவன் நானே என்பதினால் இந்த உலகமே நான் தான், நான் இன்றி இந்த உலகம் இல்லை என்ற உண்மையை உணர்கின்றேன். ஜனகர் கூறும் இந்த உணர்விற்கு விளக்கம் என்னவென்றால், மேற்கண்ட பதில் மூலம் சீடன் குருவிடம் தனக்கு இருந்த பற்றுதலை வெளிப்படுத்துகின்றார். மேலும் தானே ஜீவாத்மாக மாறிவிட்டதை போன்ற உணர்வில் இருந்தவாறு கூறுகின்றார். எந்த ஒரு பொருளுக்கும் ஒளி தானாக கிடைப்பது இல்லை. அது ஸ்தூல உடலாக இருந்தாலும் சரி, உலகமே என்றாலும் சரி, அவற்றுக்கு ஒளி கிடைக்க வேண்டுமெனில் வேறு ஒரு சாதனம் வேண்டும். இங்கு ஒளி என்பதை அறிவாற்றல் அல்லது இயக்குதல் என்பதான பொருளில் ஜனகர் கூறியுள்ளார். ஸ்தூல உடலுக்கு ஐம்புலன்களினால் உணர்ச்சிகள் கிடைக்கின்றன, எண்ணங்கள் எழுகின்றன. அவற்றை இயக்குவது சூட்சம உடலில் உள்ள உயிர் அல்லது உயிராற்றல் எனும் கண்களுக்கு புலப்படாத சக்தியான ஜீவாத்மா என்பதாகும். அதை போன்றதே இந்த உலகமும்.
அதற்கு ஒளி தருவது யார்? இங்கு ஒளி என்பது இயக்கம் என்கின்றார். ஸ்தூல உடலில் உள்ள ஜீவாத்மா எப்படி ஒரு உடலுக்கு இயக்கங்களை தர வழி வகுக்கின்றதோ அதை போலவேதான் ஜீவாத்மா எனும் பரமாத்மாவும் இந்த உலகின் அனைத்து இடங்களிலும் வியாபித்து உள்ளதினால் அவரால் அனைத்து இயக்கங்களுக்கும் செயல்படுகின்றன. ஜனகரின் மூன்றாவது உணர்வு. மாயையான உடலையும் மாயையான உலக பற்றுதல்களையும் துறந்த பின்னர் குருவின் உபதேசங்களில் நான் அடைந்த அறிவாற்றலினால் பேரானந்த விழிப்புணர்வு நிலைக்கு சென்று விட்டேன். இதற்கு விளக்கம், இதன் மூலம் இத்தனை நாளும் அறியாமையில் உழன்று கொண்டிருந்ததால் குருவின் உபதேசத்தினால் கிடைத்த அறிவாற்றலினால் ஸ்தூல உடலும் அது இயங்கும் உலகம் என்ற இரண்டுமே மாயையானவே என்பதை புரிந்து கொண்டு பேரானந்த நிலையிலான விழிப்புணர்வு நிலைக்கு சென்று விட்டேன் என்பதாக கூறுகின்றார். ஆனால் அவருடைய பதிலில் அந்த அறிவாற்றல் அவருக்கு யாரிடத்தில் இருந்து கிடைத்தது என்பதை குறிப்பிடவில்லை. ஒரு சாதகன் பேரானந்த விழிப்புணர்வு நிலையை அடைய வேண்டுமெனில் தியானம், யோகா போன்ற பலவிதமான சாதனாக்களை செய்கின்றான். பல போதனைகளை பல குருக்களிடம் இருந்து பெறுகின்றான். இந்த நிலையில்தான் மன அமைதியை தேடி ஓடிக்கொண்டு இருந்த ஜனகர் காலம் காலமாக தியானம், யோகா போன்ற பலவிதமான சாதனாக்களை செய்திருக்க வேண்டும். பல குருக்களின் போதனைகளையும் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அவற்றை கொண்டு அத்தனை காலமும் பேரானந்த நிலையான விழிப்புணர்வு பெறவே முடியாமல் இருந்த ஜனகருக்கு ஒரு நெருப்பு பொறியை தட்டி தீயை பற்ற வைத்ததை போன்று அஷ்டவக்ரரிடம் இருந்து கிடைத்த போதனைகள் ஒரு க்ஷணத்தில் ஜனகருக்கு ஞானத்தை தந்திருக்க வேண்டும். இப்படியாக பல ஞானிகள் ஒரு க்ஷணத்தில் ஞானம் பெற்ற கதைகள் இந்து மத நூல்களில் பலவும் உண்டு. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.